துளாராசி நேயர்களுக்கு சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் வரை. அன்பான துளாராசிக்காரர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். துளாராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிக்கும் போது ராசிக்கு எட்டாம் இடத்திலே குரு பகவான் அஷ்டம குரு, ஐந்தாம் இடத்திலே சனி பகவான், ஆறாம் இடம் ராகு, பன்னிரெண்டாம் இடம் கேது. இவ்வாறான கிரக நிலவை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலே உள்ள முதல் நாலரை மாத காலங்களுக்கு அவ்வளவாக சாதகமாக இல்லாத கிரக நிலவரங்களால் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. தேவையில்லாத பிரச்சனைகள், அனாவசிய சிக்கல்கள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், உடல் நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து வந்து சேர்ந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் பின் குணமாவதற்கும், எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் மனக்குழப்பத்தையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. படுத்தல்கள் பல விதத்தில் படுத்தி தொலையும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்தில் வந்து தட்டி போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே ஜான் ஏறினால் முழம் சறுக்கிறதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எந்த விதமான ஒரு புதிய முயற்சிகளும் இறங்காமல் இருப்பது தான் சால சிறந்ததாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும், அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் அபராதங்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே குடும்பத்தில் குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வேலை உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போது வருமானம் குறைவாகவும் செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இடையில் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சென்றிருப்பதும், பிறகு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்துக்கு செல்வதும், அங்கிருந்து குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசி மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுவதும் வச்சு பார்க்கும்போது வருகிற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வரைக்கும் உள்ள ஏழரை மாத காலங்களுக்குமே தொடர்ச்சியான மிக மிக நல்ல பலன்களே நடந்து வரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இடையிலே பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பயிற்சியாகி ராகு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடம் வருவதும் கேது பகவான் பதினொன்றாம் இடம் என்னும் லாபஸ்தானத்துக்கு வந்து சேருவதும் வச்சு பார்க்கும்போது தொடர்ச்சியான வேறு மாத காலங்களும் மிக மிக நன்மையான யோகமான விசேஷமான காலகட்டம் தான் என்பதில் சந் எந்தவித சந்தேகத்துக்கும் ஐயப்பாட்டிற்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதுவரை காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் அனைத்துமே முற்றிலுமாக விலகி உடல் நலத்திலே நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இதுவரைக்கும் இருந்து வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி எல்லா காரியங்களும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும், மேலும் இந்த காலகட்டத்திலே உங்கள் ராசிக்கு எல்லா கிரகங்களுமே சாதகமான இடங்களிலே காணப்பட்டு வருவதால் நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும், இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்திருந்த அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் அனைத்துமே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் இப்போது வாய்ப்பு இருக்கிறது. சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் போன வருஷத்தில் விட்டதை எல்லாத்தையுமே இப்போது இரண்டு மடங்காக சேர்த்து பிடிக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு இப்போது உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கோ அல்லது கட்டின வீட்டை ரெடிமேடாக வாங்கி உடன் கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கோ கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த சமயத்தில் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே சொல்ல வேண்டும். மற்றும் இந்த காலகட்டத்திலே எதிர்பாராத சில நன்மைகள் நடப்பதற்கும், திடீர் பிரயாணமாக வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்து வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், குடும்பத்துடன் புறப்பட்டு கோயில் குளம்னு சென்று வருவதற்கும், சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புடன் கூடிய கூட்டுத் தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. புதியதாக சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்திலே உங்கள் பெயர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் அதிகரிக்கத்தான் செய்யும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். வரவேண்டியது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேரும் நேரம் இது என்று கூட சொல்லலாம்.